சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள், ஜோதிடப் பலன்கள். ராகு பகவானை அதிபதியாக கொண்ட நட்சத்திரங்களில் இரண்டாவது நட்சத்திரமாக வருவது சுவாதி. துலாம் ராசியில் இடம்பெறும் சுவாதி நட்சத்திரம் மிகவும் பிரகாசமான நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் அன்பு மனமும் இரக்க சுபாவமும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களை வசீகரிக்கும் அளவுக்கு இளமை தோற்றமும் அழகும் கொண்டிருப்பீர்கள். எப்போதும் சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். பல துறைகள் சம்பந்தப்பட்ட நூல்களை படிப்பதில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். அதன் காரணமாக பல துறைகளிலும் விவாதிக்கும் திறமை பெற்றவர்களாக திகழ்வீர்கள். பல நூல்களை படித்திருந்தாலும் தன்னடக்கத்துடன் இருப்பீர்கள். தெய்வ நம்பிக்கை மிக்கவர்களாக இருப்பீர்கள். தெய்வ அனுக்கிரகம் எப்போதும் உங்களுக்கு பூரணமாக இருக்கும். உதவி என்று வருபவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியைச் செய்வீர்கள். எதிலும் அவசரப்பட்டு முடிவெடுக்க மாட்டீர்கள். அரசாங்கத்தில் உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் நட்பை பெற்றிருப்பீர்கள். எந்தச் சூழ்நிலையிலும் ஒழுக்கம் தவற மாட்டீர்கள். எடுத்துக்கொண்ட காரியத்தை எப்படியாவது முடித்தே தீருவது என்று கங்கணம் கட்டிக்கொண்டது போல் செயல்படுவீர்கள். பலர் கூடியிருக்கும் இடத்தில் தனித்துவத்துடன் தெரிவீர்கள். நீதி நேர்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று மற்றவர்களுக்கு சொல்வதைப் போலவே நீங்களும் நடந்து கொள்வீர்கள். மற்றவர்கள் சொல்லும் கருத்துக்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். இது நல்லது, இது கெட்டது என்று பகுத்துப் பார்த்து நடந்து கொள்வீர்கள். எங்கும் எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். கலைகளை ரசிப்பதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். நெருக்கடியான சந்தர்ப்பத்திலும் மன உறுதியை இழக்க மாட்டீர்கள். தன்மானத்துக்கும் சுயகௌரவத்துக்கும் மிகுந்த முக்கியத்துவம் தருவீர்கள். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சாமர்த்தியமாக தீர்த்து விடுவீர்கள். மனைவி, பிள்ளைகளிடம் அதிக அன்பு செலுத்துவீர்கள். பெரியவர்களிடம் மரியாதையுடன் நடந்து கொள்வீர்கள். வயதான பிறகும் கூட விளையாட்டுப் பிள்ளையாக நடந்து கொள்வீர்கள். குழந்தைகளுடன் இருப்பதை விரும்புவீர்கள். அக்கம் பக்கத்து வீடுகளில் உள்ள குழந்தைகளைக் கூட கவர்ந்து விடுவீர்கள். பிள்ளைகளின் முன்னேற்றத்துக்காக இரவு பகல் பாராமல் உழைப்பீர்கள். உறவினர்களிடம் அன்புடன் நடந்து கொள்வீர்கள். சுவையான உணவு வகைகளை ரசித்துச் சாப்பிடுவீர்கள். உங்கள் சுதந்திரத்தில் வெளிநபர்கள் தலையிடுவதை அனுமதிக்க மாட்டீர்கள். சுவாதி நட்சத்திரத்தின் அதிபதி ராகு பகவான் என்பதால் முன்கோபம் உடையவராக இருப்பார்கள். நல்ல அறிவுள்ள திறமைசாலிகளாகவும் நற்குணங்கள் நிரம்பியராகவும் இருப்பார்கள். நற்குணங்கள் நிரம்பியவர் என்பதால் அனைவருடன் சுமூகமாக பழகுவார்கள். சுதந்திர மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். எல்லோரையும் தன் வசம் எளிதாக ஈர்த்துக் கொள்ளும் திறன் உள்ளவர்கள். இவர்கள் மற்றவர்களிடமிருந்து எப்போதும் தனித்து காணப்படுவார்கள். திடமான புத்தி இருந்தாலும் கூட அடிக்கடி தன் புத்தியை மாற்றிக்கொள்ளும் குணம் படைத்தவர்கள். இவர்களது தோற்றமே மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்திக் காட்டும். சுயமரியாதையை எப்போதும் இழக்க மாட்டார்கள். எவர் என்ன சொன்னாலும் சரி, தனக்கு எது சரி என்று படுகிறதோ அதையே செய்வார்கள். அதில் தவறுகள் ஏதாவது ஏற்பட்டாலும் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கவும் தயங்க மாட்டார்கள்.
பெரியவர் முதல் சிறியவர் வரை பாகுபாடின்றி பழகும் குணம் உள்ளவர்கள். நல்ல எழுத்தாற்றலும் பேச்சாற்றலும் உடையவர்களாக இருப்பார்கள். எந்த காரியமானாலும் அதில் எப்போதும் முன்னெச்சரிக்கையோடு செயல்படுவார்கள். கல்வி கல்வி சகல விஷயங்களைப் பற்றியும் அறிந்திருந்தாலும் கூட கற்றது கைமண் அளவு என்பதற்கேற்ப அடக்கத்துடன் நடந்து கொள்வார்கள். சகல சாஸ்திரங்களையும் அறிந்து வைத்திருப்பார்கள். சங்கீதம், நாட்டியம், இலக்கியம் போன்ற துறைகளில் அதிக ஈடுபாடு காட்டுவார்கள். தொழில் தொழில் நல்ல மனவலிமையை பெற்றிருப்பதால் தொழிலில் ஏதேனும் இடர்பாடுகள் வந்தாலும் கூட அதை வித்தியாசமான முறையில் தீர்த்து வைப்பார்கள். மொத்த வியாபாரிகளாகவும் மார்க்கெட்டிங் துறையில் வல்லவர்களாகவும் இருப்பார்கள். முதலாளி, தொழிலாளி என்ற பாகுபாடில்லாமல் எல்லோரையும் சரிசமமாக நடத்துவார்கள். சிலர் கலைத்துறையை சார்ந்தவர்களாகவும் பேராசிரியர்களாகவும் கெமிக்கல் இன்ஜினியர்களாகவும் ஏரோநாட்டிக்ஸ், கம்ப்யூட்டர் போன்ற துறைகளிலும் சிறந்து விளங்குவார்கள். குடும்பம் குடும்பம் இவர்களுக்கு மணவாழ்க்கை சற்று தாமதமாகத்தான் அமையும். எது நல்லது எது கெட்டது என ஆராய்ந்து செயல்படுவார்கள். உற்றார் உறவினர்களிடம் மதிப்பும் மரியாதை கொண்டவர்கள். பிள்ளைகள் மீது அதிக பாசம் வைத்திருப்பார்கள். அவர்களுக்கு முழு சுதந்திரம் வழங்கி தேவையானவற்றை சிறப்பாக செய்து கொடுப்பார்கள். முன்கோபம் அதிகமுள்ளவர்கள் என்பதால் கணவன் மனைவியிடையே அடிக்கடி கருத்து வேறுபாடுகளும் உண்டாகும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் சற்று விட்டுக் கொடுத்து நடந்தால் மணவாழ்க்கை சிறப்பாக அமையும். ஆரோக்கியம் ஆரோக்கியம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோல் நோய், ஹார்ட் அட்டா, சிறுநீர் குழாய்களில் பாதிப்பு, கர்ப்பப்பை பாதிப்புகள் போன்றவைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தெய்வ நம்பிக்கை மிக்கவர்கள். தெய்வத்தின் அனுக்கிரகமும் இவர்களுக்கு எப்போதும் இருக்கும். எதிலும் நிதானத்தை கடைப்பிடிப்பார்கள். ஒழுக்கம் தவறாதவர்கள். அரசாங்கத்தில் உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் நட்பை பெற்றிருப்பார்கள். எந்த காரியத்திலும் வெற்றி பெற கடுமையாக உழைப்பார்கள். எதிலும் ஒரு தனித்தன்மை இவர்களிடம் வெளிப்படும். நீதியையும் நேர்மையையும் கடைப்பிடிப்பவர்கள். அதை மற்றவர்களுக்கு போதிப்பவர்கள். மற்றவர்கள் கருத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நல்லது கெட்டது எது என ஆராய்ந்து முடிவெடுப்பார்கள். எந்த சூழலிலும் மன உறுதியை இழக்க மாட்டார்கள். தன்மான சிங்கங்களாக இருப்பார்கள். இனி பாத வாரியான பலன்களை பார்ப்போம். சுவாதி ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி சுக்கிரன், நவாம்ச அதிபதி குரு. சுவாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்த நீங்கள் மன உறுதி மிக்கவர்களாகவும் துணிச்சலுடன் செயல்படுபவர்களாகவும் அறிவுக்கூர்மை மிக்கவர்களாகவும் இருப்பீர்கள். எப்போதும் கனவுலகில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பீர்கள். பெரிய மனிதர்களின் நட்பை பெறுவதில் ஆர்வத்துடன் இருப்பீர்கள். நிறைய படிப்பதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். பல பட்டங்களை பெற்று பிரகாசிப்பீர்கள். எவ்வளவுதான் படித்திருந்தாலும் கொஞ்சம் கூட கர்வம் இல்லாமல் தன்னடக்கத்துடன் காணப்படுவீர்கள். எப்போதும் எளிமையான அமைதியான வாழ்க்கை வாழ விரும்புவீர்கள்.
சிறியவர்களிடமும் மரியாதையுடன் பழகுவீர்கள். உதவி கேட்டு வருபவர்களுக்கு முடிந்த உதவியைச் செய்வீர்கள். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். விவாதம் என்று வந்துவிட்டால் வெற்றி உங்களுக்குத்தான் என்று சொல்லும்படி வெளுத்துக் கட்டுவீர்கள். கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாற்ற வேண்டும் என்பதில் துடிப்பாக இருப்பீர்கள். தன்மானத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். சுவாதி இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி சுக்கிரன், நவாம்ச அதிபதி சனி. சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் நீதிக்கும் நேர்மைக்கும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். அனைவரிடமும் எந்த ஒரு பேதமும் பார்க்காமல் அன்பு செலுத்தி பழகுவீர்கள். உங்களுடைய நடைமுறை மற்றும் அணுகுமுறை மற்றவர்களிடமிருந்து மாறுபட்டிருக்கும். அதனால் எவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு நடுவில் இருந்தாலும் நீங்கள் தனித்து தெரிவீர்கள். தெய்வ பக்தி மிகுந்து காணப்படுவீர்கள். எந்தச் செயலிலும் தெய்வ அனுக்கிரகத்தை நம்பி ஈடுபடுவீர்கள். அதன் காரணமாக காரியத்தில் வெற்றியும் பெறுவீர்கள். தாய் தந்தையை கடைசி வரை மகிழ்ச்சியுடன் போற்றி பாதுகாப்பவர்களாக இருப்பீர்கள். மனசாட்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்களை அன்புடன் அரவணைத்துச் செல்வீர்கள். எதிரிகளை எளிதில் அடையாளம் கண்டுகொள்வீர்கள். விளையாட்டுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவீர்கள். தவறு செய்பவர்களை தட்டிக் கேட்க தயங்க மாட்டீர்கள். சுவாதி மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி சுக்கிரன், நவாம்ச அதிபதி சனி. குடும்பத்தினரிடம் அதிக அன்பும் அக்கறையும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்கள் எப்படி இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டீர்கள். தங்கள் குடும்பம் ஒழுக்கமாகவும் நேர்மையுடனும் நடந்து கொண்டால் போதும் என்று நினைப்பீர்கள். ஒரு விஷயத்தை ஒட்டியும் வெட்டியும் பேசுவதில் வல்லவர்களாக இருப்பீர்கள். அடிக்கடி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். மற்றவர்கள் செய்த உதவியை மறக்க மாட்டீர்கள். அவர்களுக்கு பிரதியுபகாரம் ஏதேனும் செய்துவிட வேண்டும் என்பதில் துடிப்பாக இருப்பீர்கள். எதிலும் போட்டி இருந்தால்தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும் என்று நினைப்பீர்கள். வாழ்க்கையில் செட்டில் ஆன பிறகு திருமணம் செய்து கொள்வது என்பதில் உறுதியாக இருப்பீர்கள். சுவாதி நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி சுக்கிரன், நவாம்ச அதிபதி குரு. உறவினர்களிடம் அதிக அன்பு கொண்டவர்களாக இருப்பீர்கள். தாயிடம் மிகுந்த பாசம் கொண்டிருப்பீர்கள். குழந்தை பருவத்தில் எப்போதும் தாயின் அருகிலேயே இருக்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். மற்றவர்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்வீர்கள்.
மற்றவர்கள் என்ன சொன்னாலும் தான் நினைப்பதுதான் சரி என்று பிடிவாதமாக இருப்பீர்கள். ஆடம்பரமாக வாழ வேண்டுமென்று விரும்புவீர்கள். தெய்வப் பணிகளுக்கு முடிந்த உதவிகளைச் செய்வீர்கள். குடும்பத்தினரின் எதிர்காலத்துக்காக சொத்து சேர்க்க கடுமையாக உழைப்பீர்கள். தன்னை யாரும் சரியாக புரிந்து கொள்ளவில்லையே என்று அடிக்கடி ஆதங்கப்படுவீர்கள். வீடு நிறைய விருந்தினர்கள் இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். உங்களில் சிலர் அதிகம் உழைக்காமலேயே வசதி வாய்ப்புகள் ஏற்பட வேண்டுமென்று நினைப்பீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டிருப்பீர்கள். அடிக்கடி ஆன்மீகச் சுற்றுலா செல்ல விரும்புவீர்கள். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீலட்சுமி நரசிம்மர். அணிய வேண்டிய ரத்தினம் கோமேதகம், நீலக்கல். வழிபட வேண்டிய தலங்கள் பரிக்கல், சோளிங்கர்.